இஷாரா செவ்வந்தியின் காதலர் ஆட்டம் காண வைக்கும் பெண், அவிழ முடிச்சுக்கள், யாழிலும் பதுங்கியுள்ள பாதாள உலக கும்பல். நடுவானில் பறந்து கொண்டிருந்த விமானத்தில் திடீரென்று பற்றிய தீ, அலறி குளறிய பயணிகள், பயணியின் பையிலிருந்து தீப்பற்றியமை உறுதி. பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய அர்ச்சுனாவின் அறிவிப்பு, தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவிப்பு. எம்பியாகிறாரா கௌசல்யா? தமிழர் பகுதி சந்தையில் பெண்ணை தாக்கிய மரக்கறி வியாபாரி, பெரும் மரக்கறியை தூக்கி அடித்த பெண், இணையதளங்களில் வைரலாகும் காணொளி. இஷாரா செவ்வந்திக்கு சற்று முன்னர் நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு, பாதுகாப்பு அமைச்சு வழங்கிய அனுமதி. என் ஆரோக்கியத்திற்கு இதுதான் காரணம், மஹிந்த ராஜபக்ஷ வெளியிட்டுள்ள அதிரடி அறிவிப்பு. நாட்டு மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தியை அறிவித்தார் ஜனாதிபதி அனுர. அனைத்து தெரிவுகளும் மக்கள் முடிவே. வடக்கு மாகாண மக்களுக்கு அவசர செய்தி, வங்காள விரிகுடாவில் தாழமுக்கம், பாரிய சூறாவளிக்கு தயாராகுமாறு எச்சரிக்கை. தாயின் நண்பரே செவ்வந்தியின் காதலனாக மாறிய மர்மம், விசாரணையில் வெளியான அடுத்த திடுக்கிடும் தகவல். நுவரெலியாவில் முகநூல் களியாட்டம், சட்டவிரோத பொருட்களுடன் ஒன்று சேர்ந்த இளைஞர் யுவதிகள் பதினெட்டு பேர் கைது, சோதனையிட்ட போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. யாழ் சாவகச்சேரியில் பத்து பேர் கைது, திடீரென்று சுற்றி வளைக்கப்பட்ட பகுதி, செவ்வந்தி விவகாரத்தால் பேசு பொருளாகும் சாவகச்சேரி. யாழ்ப்பாணத்தை உலுக்கிய இளம் குடும்ப பெண் படுகொலை, நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு, மூடி மறைக்கப்படுகிறதா கொலை விவகாரம்? என்பிபியின் வடக்கு முதலமைச்சர் வேட்பாளராக கபிலன், எதிர்பாரா முடிவுகளால் திணறும் தமிழ் அரசியல் பரப்பு. சந்திரிகா இறந்ததாக பரவும் செய்திகள், காலையில் உயிருடன் வெளியே வந்த சந்திரிகா. சீரற்ற வானிலையால் குருநாகலில் நூறு வீடுகள் சேதம், தென்னிலங்கையை புரட்டி போடும் வரலாறு காணாத மலைவீழ்ச்சி. வைத்தியரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவது உறுதியாகியுள்ளது. இன்றைய தினம் தன்னுடைய உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் அவர் இதை தெரிவித்தார். மேலும் தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்து சட்டத்தரணி கௌசல்யா நரேந்திரனுக்கு அதை வழங்கி தமிழ் பெண்ணை பாராளுமன்றம் அனுப்பவுள்ளதாகவும் அறிவித்துள்ளார். இந்த விவகாரம் சமூக வலைதளங்களில் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நான் கௌசல்யாவை பாராளுமன்ற எம்பி ஆக்கிட்டு என்னுடைய முழு நேர மாகாண சபை தேர்தல் வேலையை நான் செய்ய தொடங்குவேன்.
கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தின் முக்கிய சந்தேகநபரான இஷாரா செவ்வந்தியிடம் கொழும்பு குற்றப்பிரிவினர் மேற்கொண்ட விசாரணையில் வெளியாகும் தகவல்கள் இலங்கையில் மட்டுமின்றி சர்வதேச அளவில் பேசுபொருளாக மாறியுள்ளது.
அது மாத்திரமன்றி இசாரா செவ்வந்திக்கு நாட்டை விட்டு தப்பியோட உதவியது யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தமிழர் ஒருவர் என்ற விடயம் வடக்கில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. யாழில் கலாச்சார சீரழிவு மற்றும் போதைப்பொருள் பாவனை தலைவிரித்தாடி வரும் இந்த வேளை இலங்கையில் முக்கிய பாதாள உலக கும்பலோடு நெருங்கிய உறவை அவர்கள் பேணியமை மக்கள் மத்தியில் மேலும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் குற்றப்பிரிவினர் மேற்கொண்ட விசாரணையில் தன்னுடைய முன்னாள் காதலரும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான ஒருவரின் மூலம் கெகல்பத்திர பத்மி என்பவரை தான் சந்தித்ததாக இசாரா செவ்வந்தி தெரிவித்தார். கணேமுல்ல சஞ்சீவ கொலையின் சூத்திரதாரி என்று கூறப்படும் சமிந்து தில்ஷான் பியூமங்க என்பவரை பத்மே தனக்கு அறிமுகப்படுத்தியதாக இசாரா கூறினார். எப்படியாவது அவனை வைத்து வேலையை முடித்துக் கொள்ளென பத்மே தன்னிடம் கூறியதாகவும் அதன்படி சமிந்து தில்ஷானுடன் நெருக்கமான உறவை ஏற்படுத்தி கொலையை செய்யுமாறு தான் அவரை தூண்டியதாகவும் இசாரா செவ்வந்தி அதிகாரிகளிடம் வெளிப்படுத்தியுள்ளார். மட்டக்களப்பு கல்முனை சந்தையில் மரக்கறி வியாபாரம் செய்யச் சென்ற தமிழ் பெண் மீது காட்டு மிராண்டித்தனமாக நபரொருவர் தாக்குதல் மேற்கொண்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றதாக கூறப்படும் நிலையில் அது குறித்த காணொலி சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. இதன் மூலம் மரக்கறி வியாபாரத்தில் ஈடுபட்ட பெண்ணுக்கும் மற்றொருவருக்கும் வாய்த்தர்க்கம் கைகலப்பாக மாறியது. இதைத் தொடர்ந்து அந்த நபர் பெண்ணை சுரக்காய் ஒன்றினால் தாக்கினார். இதையடுத்து பெண் அந்த சுரக்காயை பறித்து நபர் மீது தாக்குதல் நடத்தியுள்ளார். இந்த நிலையில் மக்கள் கூடும் சந்தையில் பெண் மீது தாக்குதல் நடத்தியவர் தொடர்பில் பலரும் விமர்சனங்களை வெளியிட்டு வருகின்றனர். அதேவேளை மட்டக்களப்பு நகரில் வீதியால் செல்வோரை கடைக்கு வருமாறு ஏட்டிக்கு போட்டியாக கூப்பிட்டு இரு ஆடை விற்பனை நிலைய ஊழியர்களுக்கிடையில் ஏற்பட்ட கைகலப்பில் மூன்று பேர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவமும் அண்மையில் பதிவாகியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. நேபாளத்தில் இருந்து அண்மையில் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட கணேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின் முக்கிய குற்றவாளியான இசாரா செவ்வந்தியை தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அவரை தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரணை செய்ய போலீசார் பாதுகாப்பு அமைச்சிடம் அனுமதி கோரியிருந்தனர். போலீசாரின் இந்த கோரிக்கைக்கு பாதுகாப்பு அமைச்சு அனுமதி வழங்கியுள்ளது. மக்களின் அன்பு மற்றும் தொடர்புகளே தமது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்துக்கு காரணம் என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். தங்காலை ஹால்டன் இல்லத்தில் இருந்தவாறு சமூக ஊடக பதிவுகளில் அவர் இதை தெரிவித்தார். குறித்த பதவியில் மக்களுடன் சுதந்திரமாக இருப்பதையே நான் மிகவும் விரும்புகிறேன். மக்களுடன் இருப்பது ஒருபோதும் எனக்கு சோர்வை ஏற்படுத்தாது. இது ஒரு பழக்கம், ஒரு பிணைப்பு, அனைவருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு. மக்களின் மனதில் உருவாகும் நம்பிக்கை மற்றும் பாசம் ஆகியவற்றின் அடிப்படையில் உருவாகும் மனித உறவுகளை ஒரு மக்கள் தலைவரின் சகிப்புத்தன்மையையும் தைரியத்துடன் சவால்களை எதிர்கொள்ளும் திறனையும் வளர்க்கிறது. மக்கள் மத்தியில் இருப்பது என்னை உடலால் மேலும் பலப்படுத்துகிறது, மனதை ஆரோக்கியமாக்குகிறது என அவர் குறிப்பிட்டார். அத்துடன் எப்போதும் ஒரே மாதிரி வந்து நலம் விசாரிக்கும் அன்புடன் உரையாடும் பிரியமான மக்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். அரசியல் சகாக்களையும் நினைவு கூறுகிறேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி என்றும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். சாதாரண குடிமக்கள் ஏற்றுக்கொள்ளாத எந்தவொரு சட்டமும் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்படாமல் பார்த்துக் கொள்வேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். கொழும்பு சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில் நேற்று இடம்பெற்ற ஆசிரியர்களுக்கான நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இதன்போது ஆட்சியாளர்களின் தேவைகளுக்கு ஏற்ப சட்டங்களை இயற்றும் மற்றும் அரசியல் அமைப்புகளை மாற்றும் சகாப்தம் தற்போது முடிவுக்கு வந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இதன்படி தனக்கோ தன்னுடைய அமைச்சர்களுக்கோ எந்தவிதமான நன்மைகளையும் எதிர்பார்த்து எந்த முடிவும் எடுக்கப்படவோ சட்டமூலங்கள் நிறைவேற்றப்படவோ அல்லது திட்டமோ எடுக்கப்படாதென்றும் ஜனாதிபதி அனுர குறிப்பிட்டார். இந்த நிலையில் மக்களின் நன்மை மட்டுமே ஒரே நோக்கம் என்று கூறிய ஜனாதிபதி அவநம்பிக்கை அல்லது சந்தேகமுள்ள பகுதிகளை ஆராய்ந்து அது தொடர்பான முடிவுகளுக்கு ஆதரவாக நிற்குமாறும் ஆசிரியர்களுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் தற்பொழுது நிலவி வரும் மழையுடனான காலநிலை தொடர்வதற்கு சாத்தியங்கள் காணப்படுவதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியற்துறையின் தலைவரும் வானிலை ஆய்வாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்ட ஊடக அறிக்கையில் மேலும் கூறுகையில், வடமாகாணத்தில் தற்பொழுது நிலவி வரும் மழையுடனான காலநிலை தொடர்வதற்கு சாத்தியங்கள் காணப்படுகின்றன. தற்பொழுது குமரிக்கடலுக்கு அண்மித்ததாக நிலவுகின்ற காற்றுச் சுழற்சியின் விளைவாக நாட்டின் பல பகுதிகளுக்கு தொடர்ச்சியான மழை கிடைத்து வருகிறது. எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வங்காள விரிகுடாவில் புதிய தாளமுக்கம் ஒன்று உருவாகும் வாய்ப்புள்ளது. தற்போதைய மாதிரி கணிப்புகளின் அடிப்படையில் இந்த தாளமுக்கம் ஒரு புயலாக வலுப்பெற்று அல்லது ஒரு வலுக்குறைந்த புயலாக மாற்றம் பெற்று இந்தியாவின் ஆந்திராவில் நெல்லூருக்கு அருகில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தாளமுக்கத்தால் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு நேரடி பாதிப்புகள் எவையும் இல்லை. ஆனால் மழையுடனான காலநிலை தொடர்வதற்கு சாத்தியங்கள் காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த சில நாட்களாக ஒட்டுமொத்த இலங்கையிலும் பேசுபொருளாக மாறியிருப்பது செவ்வந்தியும் அவரின் குழுவினரின் கைது நடவடிக்கையும். இது தொடர்பில் பல திடுக்கிடும் தகவல்களும் நாளுக்கு நாள் விசாரணைகளில் வெளிவந்த வண்ணம் உள்ளன. இந்நிலையில் செவ்வந்தி இந்த வலையமைப்புக்குள் எவ்வாறு எடுத்துச் செல்லப்பட்டார், கெகல்பத்ர பத்மேவுக்கும் இவருக்குமான தொடர்புகள் குறித்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதேவேளை குறிப்பாக செவ்வந்தியின் தாயாரின் மேல் பதினைந்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டு வருவதோடு தாயின் நெருங்கிய நண்பருடன் செவ்வந்தி பிற்பட்ட காலங்களில் பாதாள உலக நடவடிக்கையில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
விடுமுறைக்காக நுவரெலியாவுக்கு வந்த பதினெட்டு பேர் சந்தேகத்தின் பேரில் நேற்று கைது செய்யப்பட்டதாக நுவரெலியா தலைமையக போலீஸ் தலைமை ஆய்வாளர் தெரிவித்தார். நுவரெலியா போலீஸ் தலைமையக தலைமை ஆய்வாளர் சம்பவம் தொடர்பில் தெரிவிக்கையில், நேற்று நுவரெலியாவில் நடைபெறவிருந்த விருந்துக்கு பேஸ்புக் ஊடாக அடையாளம் காணப்பட்ட ஒரு குழு கைது செய்யப்பட்டவர்களில் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் தெமட்டகொட, கம்பகா, கொழும்பு உள்ளிட்ட இலங்கையின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்தவர்கள். பதினெட்டு முதல் இருபத்தெட்டு வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் அவர்களிடம் குஷ், கெரோயின், ஐஸ் போதைப்பொருள் மற்றும் வெளிநாட்டு சிகரெட்டுகள் வைத்திருந்தமையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா போலீஸ் மோப்ப நாய் பிரிவின் உதவியுடன் நுவரெலியாவுக்கு உள்நுழையும் அனைத்து பிரதான வீதிகளையும் உள்ளடக்கிய போலீஸ் சோதனை பாதை தடைகளை பயன்படுத்தி சந்தேக நபர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் பொழுது பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தின் புதிய பொறுப்பதிகாரியாக பதவியேற்றுள்ள எம் கோணேஸ்வரனின் உத்தரவுக்கமைய முன்னெடுக்கப்பட்ட விசேட சோதனை நடவடிக்கையின் பொழுது போதைப் பொருட்களுடன் பத்து பேர் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் நாட்டில் பேசுபொருளாகியுள்ள செவ்வந்தி விவகாரத்தில் தொடர்புடைய பெண் டாக்ஸி சாவகச்சேரி பகுதியைச் சேர்ந்தவர் என்பதோடு தொடர்புடையதாக இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டிருக்கலாம் என்றும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தெரிவிக்கின்றன. காரைநகர் பகுதியைச் சேர்ந்த சுரேஷ்குமார் குலதீபா என்ற இளம் குடும்ப பெண்ணின் கொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து முன்னெடுக்க திட்டமிடப்பட்டிருந்த போராட்டத்துக்கு நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தொடர்பாக ஊர்காவற்றுறை நீதிமன்றத்தின் தடை உத்தரவு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, குறித்த பெண்ணின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டு ஒரு சில நாட்களே ஆன நிலையில் புலன் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு இரண்டு சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இவ்வாறான சூழ்நிலையில் கண்டன பேரணி ஒன்று இடம்பெறுவது புலன் விசாரணைக்கு பாதகமாக அமையும் என்பதோடு அந்த பிரதேசத்தில் தேவையற்ற அமைதியின்மையையும் இது தொடர்பில் பதற்றத்தையும் தோற்றுவிக்கும் என்பதை அனுமானிக்க முடிகிறது. எனவே புலன் விசாரணைகள் திருப்திகரமாக நடைபெற்று வரும் நிலையில் இவ்வாறான கண்டன பேரணியொன்று அவசியமற்ற ஒன்றாக கருதி குறித்த கண்டன பேரணிக்கு தடை என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளர் தேர்வு செய்வது தொடர்பில் பிரதான கட்சிகள் தீவிர கவனம் செலுத்தி வரும் நிலையில் ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்தி ஒன்பது மாகாணங்களிலும் தேசிய மக்கள் சக்தியாக திசைகாட்டி சின்னத்தின் கீழ் களமிறங்கியுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் வடமாகாண சபைக்கான தேர்தலில் முதல்வர் வேட்பாளராக உத்தேச முதல்வர் பட்டியலில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் கபிலனின் பெயர் முன்னணியில் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. ஏனைய சிலரின் பெயர்களும் பரிசீலனை செய்யப்படுகின்றன. உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது இவர் யாழ் மாநகர மேயர் வேட்பாளராக களமிறக்கப்பட்டார். வடக்கு முதல்வரை தெரிவு செய்யும் பொறுப்பு அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்க மற்றும் ராமலிங்கம் சந்திரசேகர் ஆகியோரிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை கட்சி தீர்மானிக்கும் பட்சத்தில் வடக்கு முதல்வர் வேட்பாளராக களமிறங்குவதற்கான நிலையில் தான் தயாராக இருப்பதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளரான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க காலமானதாக சமூக வலைதளங்களில் தொடர் செய்திகள் பரவி வருகிறது. இந்நிலையில் குறித்த செய்திகள் உத்தியோகபூர்வமற்றதுடன் போலியானவை என்று தெரிவிக்கப்படுகிறது. பெரும்பாலான முகப்புத்தகங்களில் எவ்வித உத்தியோகபூர்வ செய்தியும் மற்ற நிலையில் பதிவுகள் பகிரப்பட்டு வருகிறது. இது தொடர்பில் தென்னிலங்கையில் உள்ள சிரேஷ்ட ஊடகவியலாளர் ஒருவரிடம் கேள்வி எழுப்பிய போது இது போலியான தகவல் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். நாடு முழுவதும் நிலவுகின்ற சீரற்ற வானிலை காரணமாக குருநாகல் மாவட்டம் பாரியபுல மற்றும் நிகவரட்டிய பகுதிகளில் பலத்த காற்றின் காரணமாக சுமார் நூறு வீடுகள் பகுதிகளவில் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான நடவடிக்கைகள் தற்பொழுது எடுக்கப்பட்டு வருவதாக அதன் பணிப்பாளர் பிரதீப் கொடிப்பிலி தெரிவித்தார். அவலேகம, தமிழ் பெல்லம, ஏதம, கரந்தவெட்டிய போன்ற பகுதிகள் இந்த நிலைமையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். மேலும் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிவிப்பின்படி பொதுமக்கள் தொடர்ந்து விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீனாவின் செஜியாங் மாகாணம் காங்சு நகரில் இருந்து தென்கொரியாவின் தலைநகர் சியோலுக்கு இன்று காலை ஏர் சீனா விமானம் புறப்பட்டது. அந்த விமானத்தில் நூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் பயணம் செய்தனர். இந்நிலையில் விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது பயணிகள் இருக்கைக்கு மேல் அமைந்திருந்த உடைமை வைக்கும் பகுதியில் திடீரென்று தீப்பற்றி எரிந்தது. இதனால் பயணிகள் அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக விமான பணியாளர்கள் பற்றி எரிந்த தீயை அணைக்க முற்பட்டனர். இந்த சம்பவத்தில் பயணிகள் எவருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து விமானம் அவசர அவசரமாக ஷாங்காய் விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து அதிகாரிகள் மேற்கொண்ட விசாரணையில் பயணி தன்னுடைய பையில் வைத்திருந்த லித்தியம் பேட்டரி சூடாகி தீப்பற்றி எரிந்தது தெரிய வந்தது. இச்சம்பவம் இஷாரா செவ்வந்தியின் காதலர் ஆட்டம் காண வைக்கும் பெண் அவிழும் முடிச்சுக்கள் யாழிலும் பதுங்கியுள்ள பாதாள உலக கும்பல். நடுவானில் பறந்து கொண்டிருந்த விமானத்தில் திடீரென்று பற்றிய தீ, அலறி குளறிய பயணிகள். பயணியின் பையிலிருந்து தீப்பற்றியமை உறுதி. பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய அர்ச்சுனாவின் அறிவிப்பு. தன்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவிப்பு. எம்பி ஆகிறாரா கௌசல்யா? தமிழர் பகுதி சந்தையில் பெண்ணை தாக்கிய மரக்கறி வியாபாரி, பெரும் மரக்கறியை தூக்கி அடித்த பெண், இணையதளங்களில் வைரலாகும் காணொளி. இஷாரா செவ்வந்திக்கு சற்று முன்னர் நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு, பாதுகாப்பு அமைச்சு வழங்கிய அனுமதி. என் ஆரோக்கியத்திற்கு இதுதான் காரணம், மஹிந்த ராஜபக்ஷ வெளியிட்டுள்ள அதிரடி அறிவிப்பு. நாட்டு மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தியை அறிவித்தார் ஜனாதிபதி அனுர. அனைத்து தெரிவுகளும் மக்கள் முடிவே. வடக்கு மாகாண மக்களுக்கு அவசர செய்தி. வங்காள விரிகுடாவில் தாளமுக்கம், பாரிய சூறாவளிக்கு தயாராகுமாறு எச்சரிக்கை.
தாயின் நண்பரே செவ்வந்தியின் காதலனாக மாறிய மர்மம், விசாரணையில் வெளியான அடுத்த திடுக்கிடும் தகவல். நுவரெலியாவில் முகநூல் களியாட்டம், சட்டவிரோத பொருட்களுடன் ஒன்று சேர்ந்த இளைஞர் யுவதிகள் பதினெட்டு பேர் கைது. சோதனையிட்ட போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. யாழ் சாவகச்சேரியில் பத்து பேர் கைது, திடீரென்று சுற்றி வளைக்கப்பட்ட பகுதி. செவ்வந்தி விவகாரத்தால் பேசு பொருளாகும் சாவகச்சேரி. யாழ்ப்பாணத்தை உலுக்கிய இளம் குடும்ப பெண் படுகொலை, நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. மூடி மறைக்கப்படுகிறதா கொலை விவகாரம்? என்பிபியின் வடக்கு முதலமைச்சர் வேட்பாளராக கபிலன், எதிர்பாரா முடிவுகளால் திணறும் தமிழ் அரசியல் பரப்பு. சந்திரிகா இறந்ததாக பரவும் செய்திகள், காலையில் உயிருடன் வெளியே வந்த சந்திரிகா. சீரற்ற வானிலையால் குருநாகலில் நூறு வீடுகள் சேதம், தென்னிலங்கையை புரட்டி போடும் வரலாறு காணாத மழைவீழ்ச்சி.